ஈஸ்வரன் பேரவைத் தலைவர் அவர்களே தமிழ்நாட்டு பெண்களை தலை நிமிர வைத்த திட்டம் கலைஞர் உரிமை தொகை திட்டம் அதை அறிமுகப்படுத்திய போது நம்மை விமர்சனம் செய்த கட்சிகள் கூட இன்றைக்கு தங்கள் மாநிலத்திலே தமிழ்நாடு முதல்வரை பின்பற்றி அவர்கள் அங்கே அந்த உரிமை தொகையை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட இந்த உன்னதமான திட்டம் பல குடும்பங்களை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான குடும்பங்களை இன்றைக்கு வாழ வைத்திருக்கிறது நான் எங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் செல்லும் பொழுது பல்வேறு குடும்ப பெண்கள் விண்ணப்பங்களை கொடுக்கிறார்கள் கோரிக்கைகளை வைக்கிறார்கள் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இதே நிலைமைதான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன் ஏன் உங்களுக்கு கூட பேரவைத் தலைவருக்கு கூட உங்கள் தொகுதிகளை பெண்கள் கேட்பார்கள் கேள்வி என்னுடைய தனி கேள்வி அல்ல எல்லாத்துக்குமான கேள்வி பயனாளிகளுடைய எண்ணிக்கை உயர்த்தப்படுமா இப்போது விண்ணப்பம் கொடுக்கின்ற தகுதியுள்ள பெண்கள் அத்தனை பேருக்குமே இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை கொடுப்பதற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வாரா என்பதை தங்கள் மூலமாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன் துணை முதலமைச்சர் அவர்கள் பேரவை தலைவர் அவர்களே உங்கள் தொகுதியில் மட்டுமல்ல என்னோட தொகுதியிலும் கேட்டுதான் இருக்காங்க அத்தனை பேருக்கும் அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பொருந்தும் பேரவை தலைவர் அவர்களே நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ஓரு மகளிருக்கு கலைஞர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகின்றது அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் விண்ணப்ப சிக்ஸ்டி செவன் பர்சன்டேஜ் அறுபத்தி ஏழு சதவீதம் பேர் உரிமைத் தொகை பெற்று வருகிறார்கள் குறிப்பாக நம்முடைய மாண்பு உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் அவருடைய திருச்செங்கோடு தொகுதியில் மட்டும் மாதம் மாதம் கிட்டத்தட்ட நாற்பத்தி நால நாலாயிரம் பேர் மகளிர் உரிமை தொகை பெற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள் மாண்பு உறுப்பினர் கேட்பது போல திருச்செங்கோட்டில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் நாங்கள் ஆய்வுக்கு செல்கின்ற நேரத்தில் இடத்திலும் நம்முடைய மாண்பு அமைச்சர்கள் பெருமக்கள் பெருமக்களிடத்திலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அத்தனை மக்கள் பிரதிநிதிகளிலும் உரிமையை போக வேண்டி மகளிர் விண்ணப்பம் கொடுக்கின்றார்கள் இது பற்றிய விவரங்களை சேகரித்து நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம் மாண்பு அவருடைய அறிவுரைகளை பெற்று இதுவரை பயன்பெறாமல் உள்ளவர்களுக்கு இத்திட்டத்தின் உதவிகள் கிடைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை நிச்சயமாக எடுப்போம் இது சென்ற முறை விண்ணப்பிக்க இயலாதவர்கள் புதிதாக விண்ணப்பிக்கவும் திட்டத்தின் விதிகளை பூர்த்தி செய்யும் மகளிர் அனைவருக்கும் உரிமைத் தொகை வழங்கவும் மூன்று மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நடைமுறைப்படி